வணக்கம் மக்களே, நம்ம தமிழ்நாட்டில் 10th முடிச்சிருந்தா 15,000 சம்பளத்தில் சூப்பரான வேலைவாய்ப்பு இருக்குங்க. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10th முடிச்சிருக்கும். பணி குரூப் பார்த்தீங்கன்னா சி வேலைவாய்ப்பு. ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 19/7/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் எங்கே வந்துருவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனால் இன்னும் ஜாப் வேற என்ன வேகன்சியாக இருக்கோ அது சம்மந்தமாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சேலரி எவ்வளோ கொடுத்துருப்பாங்க. அப்படி இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா அந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஃபார்ம் நீங்கள் வந்து பிடிஎஃப் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆரம்பிச்சிடும். எல்லாமே நம்ம கூகுள் டிரைவ்ல தான் கொடுத்துருக்கோம் மக்களே. அதனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் கஷ்டப்பட தேவையில்ல. ஜஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிளிக் பண்ண உடனே டவுன்லோட் ஆகிட்டு இப்போ அந்த டவுன்லோட் பிடிஎஃப் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க அந்த அங்கேருந்து கவர்மெண்ட்லேருந்தே கொடுத்த அந்த பேஜஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்க, ரெண்டையுமே ரீட் பண்ணி பாருங்க. இவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் இவங்க வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் மறக்காம இதை ஃபுல்லாக ரீட் பண்ணாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒருவேளை இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம டெலிகிராம்லேயோ அல்லது வாட்ஸ்அப் குரூப்லேயோ நீங்கள் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.